Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம சுவையான kothamalli chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். kothamalli chutney செய்கிறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணி தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விடலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ரெண்டு பல் பூண்டு சேர்க்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் லைட்டாக கீறி சேர்த்துக்கோங்க. இதை எண்ணெயில் நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து வதக்கி விடுங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி kothamalli தழை சேர்த்து வதக்கி விடலாம். நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை சூடாற விடலாம். சூடாறினதுக்கப்புறமா நம்ம வதக்கி எடுத்திருந்ததை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்க்கலாம். அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது லைட்டாக அரைச்சி எடுக்கலாம். இந்த அளவுக்கு லைட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுக்கலாம். அவ்வளோதான், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் தாளித்து சேர்க்குறதுக்காக ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்து, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இந்த சட்னியில் சேர்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட அருமையான kothamalli chutney சுலபமாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.